அகோபில கஷேத்திரம் அத்தியாச்சரியமான உக்ரஸ்தம்பத்தினுடைய அடிபாகம் இது. அந்த பக்கம் மேல போயாச்சுன்னா உக்ரஸ்தம்பம் வரும். இப்படி அழகா அப்படி நடந்து வரணும். கோடி ஜன்ம சுகிருத்தம் இந்த அகோபில நரசிம்ம கஷேத்திரத்தை பார்க்கிற பாக்கியம். இந்த இடம்தான். இங்க உள்ள நரசிம்மர் இப்படி ஜம்முன்னு மடியில இரண்யகசிபு போட்டு கிழிச்சுட்டு இருக்கார். இதுதான் முதல்ல. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யகம் அப்படின்னு சொல்லும்படியாக ஸ்தம்பத்திலிருந்து வரார். இந்த இடது பக்கத்துல இருக்கிறது இரண்யகசிபு, இந்த பக்கம் பிரகலாத ஸ்தம்பத்தை சுவாமியை காட்டுறார். இங்க நரசிம்மமூர்த்தி இரண்யகசிபோட சண்டை போடுறார். இங்க சுக்கராச்சாரியார், இங்க மகாவிஷ்ணு மடியில கை போட்டு இருக்கார். கீழே கருடாழ்வார், மேல இங்க பிரகலாதன் கையை கூப்பின்னு இருக்கான். ஒரு காலை கீழே வச்சுன்னு ஒரு காலை மடியில மடிச்சு வச்சுட்டு இருக்கார். இரண்யகசிபு மடியில போட்டுண்டு ரெண்டு கையால வயித்த கிழிச்சுண்டு, ரெண்டு கையால வயித்த கிழிச்சுண்டு, ரெண்டு கையால குடல உருவி மாலையா போட்டுண்டு சங்கம் சக்கரத்தோட நரசிம்ம சுவாமி இரண்யன வதம் பண்ணி அனுகிரகம் பண்ண ஒரு இடம். கோடி ஜன்ம சுகிருத்தம். கட்டாயம் வந்து சேவிக்கணும். பெருமாள் அவருக்கு அனுகிரகம் பண்ணணும். உங்களுடைய காமம், குரோதம், பயம், சந்தேகம், கர்மவினை எல்லாம் இன்றோடு அழிஞ்சு போகட்டும். நரசிம்மரிடத்துல உங்களை கொடுத்துருங்கோ. நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை. இன்றே இப்பொழுதே கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பெருமாள் நரசிம்ம சுவாமி. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யகம். ஜெய் போலோ அகோபில நரசிம்ம சுவாமி கி ஜெய். பிரகலாதனுடைய நாராயண நாமத்துக்கு வசப்பட்டு நரசிங்கமாக பள்ளியில் ஓதி வந்த சிறுவன் வாயில் 1000 நாமம் வர தாங்க முடியாத இரண்யகசிபு அழிக்கதற்காக.